அன்பான நேயர்களுக்கு வணக்கம். வீரமும் வேகமும் தைரியமும் சற்று கோபமும் கொண்ட மேசராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் சாதகம் என்ன பாதகம் என்ன என்பதை பார்ப்போம். கோச்சாரத்தின் கிரக நிலைகள்: இரண்டில் குரு, நான்கில் நீச்ச செவ்வாய், ஆறில் கேது, எட்டில் சூரியன் சந்திரன் புதன், ஒன்பதில் சுக்கிரன், பதினொன்னில் சனி, பன்னெண்டில் ராகு. மேசராசிக்காரர்கள் போன மாதம் செவ்வாய் நீச்சமாக இருந்து ரொம்ப டல்லா இருந்திருப்பீங்க. இந்த மாசம் மட்டும் என்ன, இந்த மாசம் வந்து என்ன ஆகுதுன்னா சுக்கிரன் ஃபர்ஸ்ட் வீக்ல மகரத்துக்கு போயிட்டு அங்கிருந்து ஏழாம் பார்வையா ராசிநாதன் செவ்வாயை சுபத்துவப்படுத்துறதுனால இந்த மாசம் ஃபுல்லா எனர்ஜியோட செயல்படுவீங்க. இருந்தாலும் செவ்வாய் நீச்சமா இருக்கிறதுனால எந்த டெசிஷன் எடுத்தாலும் கொஞ்சம் பார்த்து யோசிச்சு எடுங்க. ராசிக்கு ரெண்டுல குரு இருக்கிறதுனால தனம், வாக்கு, குடும்பம் ஓரளவுக்கு நல்ல மகிழ்ச்சியாவே இருக்குங்க. சுப காரியங்கள் நடக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனையா இருக்கனால இன்னும் மேன்மையா இருக்குங்க. மூன்று ஆறு கூடிய புதன் போய் எட்டுல மறைஞ்சி சனியோட பார்வையில இருக்கிறதுனால டாக்குமெண்ட்டோ லோனோ அக்ரிமெண்ட்டோ எதை போட்டாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு போடுங்க. அதுலேயும் முக்கியமாக டாக்குமெண்ட்னாவே புதன்ங்கிறதுனால கொஞ்சம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு பாருங்க. நான்காம் எட்டுல செவ்வாய் நீச்சமா இருந்தாலும் சுக்கிரன் பார்வையில இருக்கிறதுனால தாய் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள்ல சில சில பிரச்சனைகளுக்கு இது வருவ வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அம்மாவோட உடல்நிலையில கொஞ்சம் அக்கறையா கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்குங்க. ஆறுல கேதுங்க. கேது வந்து அஞ்சாம் பார்வையா குரு பார்க்குறாருங்க. இதுல பாத்தீங்கன்னா கடன் வாங்கி தொழில் செய்யறவங்களுக்கும் சரி, புதிய ஏதாவது நல்ல ஜாபுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, அல்லது வேற ஜாபுக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணலான்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த மாதம் நல்லாவே இருக்குங்க. ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டுல குரு இருக்கிறதுனால என்ன பண்ணுவாருன்னா, பேங்க் வேலைக்கு ட்ரை பண்றவங்க அல்லது பேங்க்ல வேலை செய்யறவங்களுக்கு அல்லது வந்து பாத்தீங்கன்னா டீச்சிங் துறையில இருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டோ அல்லது நல்ல பெயரோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுங்க இந்த மாதம். அஞ்சாம் அதிபதி சூரியன் போன மாசம் நீச்சத்துல இருந்தாருங்க. இப்போ இந்த மாசம் அந்த நீச்சத்தை விட்டு வெளியில வந்து விருச்சிகத்திற்கு நட்பு வீட்டுக்கு வந்து குருவோட பார்வையில இருக்கிறதுனால கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்றவங்களுக்கு இந்த மாசம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. தன்னம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்க. பதினொன்னுல சனி ஆட்சியாக வலுவாக இருப்பதனால சனியோட தொழில் செய்யறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோலு, இரும்பு, கிரஷரு, போர்வெல்லு, இவங்க இந்த தொழிலெல்லாம் பண்றவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா லாபம் பண்ணி கொடுப்பாருங்க. ராகு பன்னெண்டுல இருக்கிறாருங்க. ராகு பொதுவாகவே இடத்த மாத்தும் கிரகம் வேற. இதுல பன்னெண்டுல இருப்பதனால என்ன பண்ணுவாருன்னா அந்நிய மொழி அந்நிய ம மதம் சேர்ந்தவங்களோட வேலை செய்யறது, அவங்களோட நட்பு, இந்த மாதிரி அமைப்பு இருக்குங்க. வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்தி வரும். ஏற்றுமதி இறக்குமதியில நல்ல லாபம் கிடைக்குங்க. மேச ராசிக்காரர்களுக்கு முதல் வாரத்துக்கு அப்புறம் நம்ம டிசம்பர் மாசம் நன்மைகள் நடக்கும் மாதமாவே இருக்கும்.
செவ்வாய் வந்து நீச்சமாகி வக்ரமாகி வந்து வந்து போயிட்டு இருப்பாரு. ஒரு ஒன்று ஆறு மாசத்துக்கு அப்படிதான் இருப்பாரு. ஸோ அதனால முருகன் வழிபாடு உங்களோட மனதிற்கு தெம்பும் புத்துணர்ச்சியும் கொடுக்கும்.